Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவர சந்தைக்கு தான் போக போகிறோம். பல்லாவர சந்தையில் என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் ஃபஸ்ட் டைமாக தான் இந்த பல்லாவர சந்தைக்கு போகிறேன். சந்தையில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எல்லா வெரைட்டியான செடி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துங்க. பட்டர் ரோஸ் வகைகளையும் சரி, அழகு செடிகளையும் சரி, ஊரில் உள்ள நம்ம நான் ரொம்ப நாள் கழித்து நான் இந்த கனகாம்பரம் பூலாம் பார்த்தேன். ஊர்ல எல்லாம் எங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இந்த பூ இருக்கும். இங்கே தான் நான் இந்த செடியை நான் பார்த்தேன். எல்லா வகையான அழகு செடிகள் எல்லாமே இங்கே இருந்தது. பூச்செடி வைக்கிறதுக்கான தொட்டி, மண், அதுக்குள்ள உரம், விதை, கீரை விதை, எல்லா வகையான குட்டி குட்டி செ செடிக்கான விதைகள் எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்கே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே கிடைக்கிது. நல்லா அடித்து பேசி வாய் பேசி வாங்கக்கூடியவங்களுக்கு வந்து கரெக்டான சூப்பரான சந்தைங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி பேசுகிறதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த சந்தைக்கு போனீங்கன்னா நல்ல எல்லா ஏ டு இசட்டு எல்லா ஐட்டமும் கிடைக்கிது. எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ பார்க்குறது வந்து அந்த விதைய டப்பா வாங்கும். அதில் வந்து ஒரு குட்டி குட்டி பாக்கெட் போட்டிருக்காங்க. அதில் ஃபுல்லாகவே ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபான்னு சேல் பண்ணுறாங்க. இது கிளி, லவ் பேர்ட்ஸு, எல்லா வெரைட்டியும் எல்லாமே உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி டூ ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம போனோன்னா சாலிடாக அந்த டூ ஹவர்ஸ் நல்ல டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கலாம். அடித்து பேசி வாங்கிறதுக்கு டேலண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு சரியான இடங்க. இப்போ இதெல்லாம் இந்த குட்டி கு இது குருவிலாம் வந்து ஒரு ஜோடி வந்து முந்நூறுரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. பாருங்கள், அந்த குருவி கூடு, இதில் எதை எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா பொருள். நமக்கு சில பொருள்லாம் வந்து எவ்வளோ பெரிய கடைகளுக்கு போனால் கூட கிடைக்காது. அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் தேடி பிடிச்சி வாங்கலாம் இங்கே. இது பார்த்திங்கன்னா மீன் மீன் கலெக்ஷன்ஸ் எல்லா வெரைட்டியான மீனுமே பார்க்கலாம்.
டெக்னிக் எடுத்துக்கிட்டு காசு காப்பிட்டு திரும்பி போகணும்.
கோழி வகைகள், சேவல், ஆடு இங்கேருந்து வாங்கிட்டு போய் ரீசேல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல. ஆனால் இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பல்லாவர சந்தை. ஏ டு இசட் எல்லாமே இருக்குது பாருங்கள். மண்பானை, அப்புறம் குட்டி டாக்கு பேபி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நல்லா அவங்க சொல்கிற ரேட்லேருந்து நேர் பாதியாக நம்ம பேச தெரியணும். நமக்கு நல்லா பயம் இல்லாமல் நல்லா பேசக்கூடியவங்களுக்கு நல்லா சூப்பராக பேசி எடுத்து வாங்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸு. கோழி வகையிலும் சரி, குருவி, அந்த லவ் பேர்ட்ஸ் வகைகளும் சரி, பேர்ட்ஸ் வகைகளும் சரி, டாக் வகைகளும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பழைய காலத்தில் உள்ள ஃபோனு அது இது எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் கிடையாது. நம்ம பார்த்து எடுத்து நமக்கு ரொம்ப அர்ஜெண்ட்டாக தேவை உள்ள பொருள் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் தாங்க. கிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. முந்நூறுரூபா சொல்கிறாங்க கிளாக்கு. இது எலக்ட்ரிக் சாமானம், அப்புறம் புக்ஸு எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் தான் போட்டு விற்கிறாங்க. என்ன தான் நம்ம எவ்வளோ பெரிய க கடைக்கு போனாலும் சில ஐட்டங்கள் வந்து நமக்கு கிடைக்காது. லஞ்ச் பேக்கு, ஹேண்ட்பேக்கு, பாய், tops, leggings, bucket, plastic item எல்லாமே ஒன்று விடாமல் உங்களுக்காக சூப்பராக. லேடிஸ் செப்பல் இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபாங்க. இது வந்து குட்டி குட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சு. கேர்ள் டால் மாதிரி இருந்தது. லஞ்ச் பேக்கு, இந்த பில்லோலாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது எலக்ட்ரிக் டூல்ஸ், எல்லா டூல்ஸும் வச்சுருந்தாங்க. இரும்பு சட்டி, பணியார சட்டி எல்லாமே ரேட் வந்து ஒன்றுக்கு டபுள் மடங்கு சொல்கிறாங்க. நம்ம ரேட் வந்து நேர் பாதியாக வச்சு அடித்து பேசி எடுத்து ரேட்டு தெரிஞ்சு நம்ம பேச தெரியணும். நமக்கு பேச மட்டும் தெரிஞ்சுன்னா நல்லாவே பார்த்து எடுத்து வாங்கலாம். இது கீ செயின் கலெக்ஷன்ஸ், டேட்டோஸ் போடுறதுக்கு ஐம்பது ரூபா. சாரம், அப்புறம் இன்னர் வேர்ஸு இதெல்லாம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. குட்டி பாக்கெட்லாம் இருபது ரூபா. பெருசு வந்து ரேட் காஸ்ட்லி. இந்த மேட்டு வந்து நாலு மேட்டு நூறுரூபா. ஆஃபீஸ்ல எல்லாம் கீழே வந்து ஒவ்வொரு சேருக்கு கீழேயும் போடுறதுக்கு மண் உண்டியல், அந்த ஜாடி, மண் ஜாடி, இன்னர்ஸு, டவ்வலு, சாரம், ரெண்டு ஷேல் நூறுரூபா. இது வந்து நாலு ஷர்ட் வந்து ஐநூறுரூபா அந்த மாதிரி இது பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாமே செகண்ட் ஹேண்டு மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் பார்த்து உங்களுக்கு வேணும்னா பேரம் பேசி வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்குதுங்க. இது எல்லாமே செப்பல்லாம் நூறுரூபா. பர்ஃப்யூம்லாம் நிறைய ஏமாற்று விலை இருக்குது, பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. கிளாக்கு, இந்த கிளாக் கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லை புத்தர் மாதிரி அதெல்லாம் வந்து ஆயிரத்தி இரநூறுபா சொல்லுவாங்க. இது வாசலில் அழகுக்கு போடுறதுக்குள்ளது.
சைக்கிள் பாப்பாக்களுக்கு பார்த்தோம், மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. இன்னும் கம்மி பண்ணி பேசுனா வந்து வாங்கலாம் போல் இருக்குது. T V, second hand T V, electrical ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து பழைய காலத்தில் யூஸ் பண்ண நாணயங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்கே கிடைக்கும். வாட்சு, பழைய காலத்தில் உள்ள வாட்சு, இப்போ உள்ள மாடல், நியூ மாடல், அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து செகண்ட் ஹேண்டில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பலகை, இது நாலு பீஸா இந்த மாதிரி நூறுரூபா. இது வந்து ஜிம்முக்கு தேவையான பொருட்கள், எலக்ட்ரிக்கல் ஸ்பேனர், அது இது எல்லா கலெக்ஷன்ஸுமே இருந்தது. சோஃபா ஐட்டம், ஃபர்னிச்சருன்னா பல்லாவரத்தில் வந்து பார்த்து எடுத்து வாங்கலாங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சோஃபா கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரேட்டு பேசி வாங்க தெரியணும். பார்க்கறதுக்கும் நல்லா புதுசு மாதிரியே தான் இருக்குது. அப்புறம் இந்த கடையெல்லாம் வைக்கக்கூடியவங்களுக்கு செகண்ட் ஹேண்டில் செல்ஃபு தேவைப்படும். இந்த மாதிரி ரோலிங் சேரு நிறைய இருந்துங்க. இந்த வீடியோ போடணுன்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே வீடியோ போடலாம். கேப்பு, ஃபர்னிச்சருக்குன்னே தனி வீடியோ போடலாங்க. அவ்வளோ தூரத்துக்கு இருந்தது. அந்த ரோ ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் எல்லாமே ரேட்டுன்னு பரவாயில்லாமல் இருந்தது. நம்ம பேலம் பேசி எடுத்து வாங்க தெரியணும். பாருங்கள், இது எல்லாமே இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே அதான். கட்டில், பீரோ, மெத்தை, அப்புறம் வந்து நிறைய இந்த மாதிரி கடைகளுக்கு தேவையான, அப்புறம் வந்து ஹோட்டலுக்கு தேவையான திங்ஸு, செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கி ஒரு கடை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்குள்ள அந்த செல்ஃப் ஐட்டங்கள், ஃப்ரண்டில் வைக்கக்கூடிய அந்த கண்ணாடி செல்ஃபு, கடை வைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து வாங்கிட்டு போகலான்னா வெள்ளிக்கிழமையாக வந்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நல்ல பேலம் பேசி, அப்புறம் second hand fridge, washing machine, இதெல்லாம் ஹோட்டலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாலு சேரு, டேபிளு, ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட கிடைக்குது. நல்ல பே பா நல்லா தர மெருக்கி பேசி வாங்க தெரியணும். ரோலிங் சேரு, ஹோட்டலுக்கு தேவையானது, புதுசாக கடை ஒரு கார்னர் சோஃபா, கட்டில், மெத்தை, பீரோ, washing machine, fridge, A to Z எல்லாமே இருக்குதுங்க. எல்லாம் செகண்ட் ஹேண்டும் எல்லாம் மிக்சடில் இருக்குது. அதனால் பார்த்து எடுத்து பேலம் பேசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதா என்னென்னு செக் பண்ணி நல்லா பார்த்து வாங்கக்கூடியவங்களுக்கு ஓகே தான். இந்த சந்தை வந்து கா வெள்ளிக்கிழமை தோறும் போடுறாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் நாலரை மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. காய்கறி எல்லாமே தனி செக்ஷன், அது ஒரு லைனுங்க.
பாருங்கள், சோஃபா கலெக்ஷன்ஸே எவ்வளோ வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நான் நடந்து போகிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்படி சுற்றி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே ஆயிடுச்சு. அவ்வளோ டைம் வீடியோ தான் வெறும் பதிமூணு செகண்டில் காணிக்கன்னா பார்த்துக்குங்க. இந்த சாலிடாக நல்லா ஸ்பெண்ட் பண்ணி ஒரு two and half hours three ஹவர்ஸில் இருந்து பார்த்து பொறுமையாக வாங்கணுன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லாவே பர்ச்சேசிங் பண்ணலாம். ரோலிங் சேர் கலெக்ஷன்ஸ் மட்டுமே தனியாக கடை போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே அந்த ரோ ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் இதுதான். ஏன்னா ட்ரெஸ்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட்ஸில் சேல் பண்ணுற மாதிரி இருந்தது, அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லாமே செகண்ட் ஹேண்ட் வாஷிங் மிஷின் தான். இது கடைக்கு தேவையான செல்ஃபு, இரும்பு செல்ஃபு எல்லாமே இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா பெயிண்ட் அடித்து எடுத்து புதுசு மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. அப்புறம் எலக்ட்ரிக் டூல்ஸு, அப்புறம் ஜென்ஸு செப்பல், ஜென்ஸ் செப்பல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். இது ரோலிங் அந்த ட்ராவல் பேக்கு, ட்ராலி, வாரியல் ரெண்டு வாரியல் நூறுரூபா அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பேக்கு நான் நான் ஒரு சில கிளிப்பிங்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய இன்னும் போடணுன்னா ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கே இந்த வீடியோ போகும், லென்த்தாக போகும். அதை ஷார்ட்டாக நான் போட்டிருக்கேன். இல்லாத ஐட்டம் இல்லை. டாய்ஸ் கலெக்ஷன், ஃப்ளவர்ஸ், இது ஒரிஜினல் ரோஸ் மாதிரியே இருந்தது. வுட்டில் உள்ள கட்டில், பிளாஸ்டிக் அந்த மோ மோல்டிங் போட்டு வரக்கூடியது. இது கார்னர் செல்ஃபு, இந்த பழைய காலத்தில் உள்ள கிளாக்கு, ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, டெய்லி யூஸ்க்குள்ள அந்த ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு சின்ன குழந்தைகளுக்குள்ளது, சாரம். இதில் அந்த உப்பு ஜாடி அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரேட்டும் பார்த்திங்கன்னா அது எண்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. வீட்டுக்கிட்ட தெருவில் கொண்டுட்டு வரக்கூடியவங்க வந்து இந்த பொருள் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா. மீன் அங்கெல்லாம் ஜா மீன் தொட்டிலாம் பார்த்திங்கன்னா நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கெலாம் நல்லாவே அழகாக வச்சுருந்தாங்க. மேட்டு நாலு மேட்டு நூறுரூபா. எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், ஃபேனு, பழைய ஃபேனு, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, இது வந்து கடைக்கெலாம் இந்த மாதிரி இப்போ இது தேவைப்படும். நான் பாருங்கள், அதில் அந்த புத்தர் வச்சது, அந்த இது மேலே ஒன்று இருக்குது பாருங்கள், புத்தர். அப்புறம் இந்த சைடு இந்த பொம்மையெல்லாம் அழகாக இருந்துச்சு. அந்த பெரிய கிளாக் மாதிரி பிளாக் கலர் இருந்ததே, அது வந்து ஆயிரத்தி இரநூறுபாயாம். அப்புறம் எல்லா மிஷின்ஸும் வச்சுருந்தாங்க. ஹோல் போடக்கூடிய மிஷின், வெல்டிங் மிஷின், அந்த மிஷின், இந்த மிஷின் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ரேட்டில். இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு டாப்பு இரநூறுபாய்ங்க. என்னால் நம்பவே முடியலை. ஆனால் செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, அதனால் நான் வாங்கலை. இந்த நைட்டிலாம் நூற்றி இருபது ரூபா, பெல்ட்டுலாம் நூறுரூபா. இதில் எந்த ஐட்டம் ப்ரொவிஷன் எடுத்தாலும் hundred rupees, C twenty rupees. பெரிய பாக்கெட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ், சின்ன பாக்கெட் வந்து டென் ருபீஸில் போட்டிருந்தாங்க. பூட்டு, சாவி, கொடை, இரும்பு இரும்பு தவா எல்லாமே போட்டிருந்தாங்க. வளையல், கண்ணாடி வளையல். இது மூணு ஷர்ட்டு ஐநூறுரூபா அந்த மாதிரி. இது கோலம்லாம் போடுறதுக்குள்ள மோல்டு, மோதிரம். இந்த ஃப்ளவர் வந்து அந்த பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த ரெட் கலரில், அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. இந்த டால்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக. இந்த தலைவாணிலாம் பில்லோ எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது மெயின் டோரில் ஃப்ரண்டில் வந்து welcome home அந்த இது ஹண்ட்ரட் ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. ஹேண்ட்பேக் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. பேசி எடுத்து வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். பாத்திரமும் வந்து எல்லா வெரைட்டியும் அலுமினிய பாத்திரம், சில்வரு எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த தேங்காய் ஒரு கூறு வந்து நூறுரூபாயாம். தேங்காய் பெருசாக இருந்தது. ஷூ வகையெல்லாம் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஜாடி ஐட்டங்கள், முறம், மண்வெட்டி எல்லாமே மொத்தத்தில் நமக்கு என்ன பர்ஸு, மணி பர்ஸு, இந்த மாதிரி நவதானியங்கள், மண் பாத்திரங்கள், அப்புறம் கிளாஸு வெரைட்டியாக மாடல், இந்த மாதிரி உப்பு ஜாடி, உப்பு புளியெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஜாடி. இது பெட்ஷீட்டு கிங் சைஸு முந்நூறுரூபா சொன்னாங்க. பெரிய சைஸு பெட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. கண்டிப்பாக நீங்களும் வெள்ளிக்கிழமை பல்லாவர சந்தைக்கு போய் நீங்களும் பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே அந்த சைடு ஃபுல்லாகவே காய்கறி செக்ஷன் தான். நான் அது வீடியோ எடுக்கலைங்க. வண்டி இது ரன்னிங்கில் போகும்போது எடுத்த video. Bye, see you, take care. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.